பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் 12, இறை வார்த்தை 4. என் நண்பர்களாகிய உங்களுக்கு நான் சொல்கிறேன், உடலை கொல்வதை அன்றி வேறு எதுவும் செய்ய இயலாதவர்களுக்கு அஞ்ச வேண்டாம். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய ஈடு இணையற்ற நாமத்தினால் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நான் ஆசீர்வதிக்கின்றேன். நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை உங்களுடைய குடும்பத்தோடும் உறவினர்களோடும் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை தேர்ந்தெடுத்திருக்கிறபடியினால் நீங்கள் இந்த நற்கருணை ஆராதனையில் ஒவ்வொரு நாளும் நீங்கள் பங்கு கொண்டு இறை வார்த்தையை நீங்கள் பெற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள். உங்களுடைய ஆத்துமாவை ஆண்டவர் தாமே பாதுகாத்துக் கொள்வாராக. பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், பாருங்கள், எதுவும் செய்ய இயலாதவர்களை நினைத்து பயப்பட வேண்டாம் என்று ஒரு வாக்கை கொடுக்கின்றார். எதுவும் செய்ய இயலாதவர்கள் என்றால் யார்? மானிடர்கள். உங்களைப் போல் இருக்கக்கூடிய மானிடர்களை பற்றி தான் ஆண்டவர் சொல்லுகின்றார். ஏனென்றால் எந்த ஒரு மனிதனும் இந்த உலகத்தில் நிலையாக வாழ முடியாது. அதை நாம் பார்த்து இருக்கின்றோம். ஒரு நாள் நீங்களும் மரித்து போவீர்கள், நானும் மரித்து போவேன். இது இயற்கையின் விதி. ஆண்டவர் ஒவ்வொருவருக்கும் ஒரு காலகட்டத்தை வைத்திருக்கின்றார். அந்த காலகட்டத்தின் படி நம்முடைய வாழ்க்கை கடந்து சென்று கொண்டு இருக்கின்றது. எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவர் படைத்த எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவு உண்டு. எதுவுமே இந்த உலகத்தில் நிரந்தரம் கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் எவ்வளவு நாட்கள் அவர்களால் செயலாற்ற முடியும் என்பதை நீங்கள் அறிந்து இருக்க வேண்டும். அநேக மக்கள் இந்த உலகத்திலே நல்ல இதயம் படைத்தவர்கள் இருக்கிறார்கள். ரொம்ப சென்சிட்டிவாக இருப்பார்கள். சின்ன விஷயங்கள் கூட அவர்களை பாதித்துவிடும். சில வார்த்தைகள் அவர்களுக்கு பாரமாக மாறிவிடும். ஒரு ஈட்டியை போல் அவருடைய உள்ளத்தை, இதயத்தை கிழித்துவிடும். அப்படிப்பட்ட பிள்ளைகள் உண்டு. அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் தீமை இழைத்தோமே என்றால் உண்மையிலே அவை எல்லாம் நம்மிடம்தான் திரும்பி வரும் ஒரு காலகட்டங்களில். எனவே மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். மானிடர்கள் கடைசியாக என்ன செய்ய முடியும்? இந்த உடலை தான் கொல்ல முடியும். பாருங்கள், திருச்சபையினுடைய வரலாற்றிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை வைத்து நிலைத்திருந்த எவ்வளவோ புனிதர்கள் உண்டு. அந்த புனிதர்களை எல்லாம் என்ன செய்தார்கள்? அவர்களுடைய விசுவாசத்தையும் நம்பிக்கையும் குலைத்து விட வேண்டும் என்றும் பல அதிகாரிகள், அரசுகள் அவர்களை தீயிட்டு கொன்றது, வெட்டி கொன்றார்கள், சிலுவையில் அறைந்து கொன்றார்கள், மிருகங்களுக்கு இரையாக்கினார்கள். அப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் கூட அவர்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை மறுதலிக்கவில்லை. அவர்கள் எல்லோருமே இரத்த சாட்சிகளாக விண்ணகத்திலே தந்தை கடவுளுக்கு முன்பாக கோடிக்கணக்கில் வீற்றிருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அந்த ஆத்துமா எல்லாம் எளிமையான ஒரு சிறிய ஆத்துமா. அந்த ஆத்துமா ஆண்டவரை புரிந்து கொண்ட ஆத்துமா. அந்த ஆத்துமாக்கள் ஆண்டவரை நினைத்து வாழ்ந்த ஆத்துமாக்கள். எனவே தான் எளிதாக அழித்து விட்டார்கள். பாருங்கள், நீங்களும் யாரை நீங்கள் சிறுமைப்படுத்துவீர்கள்? யாரை நீங்கள் வேதனைப்படுத்துவீர்கள்? உங்களை விட வலிமையில் குறைந்தவர்களையெல்லாம் நீங்கள் அவ்வாறு செய்வீர்கள். உங்களை விட வலிமை அதிகமாக இருக்கிறவர்கள் நீங்கள் எந்த ஒரு தீங்கும் செய்ய முடியாது. ஏனென்றால் அவர்களை குறித்து உங்களுக்குள் ஒரு பயம் வரும். எப்படியாவது அவர் நமக்கு ஏதாவது செய்து விடுவான் என்கின்ற ஒரு எண்ணமும் நமக்குள் கடந்து வரும். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் எனவே இந்த நாளில் நம்மை பார்த்து சொல்லுகின்றார், யாரை பார்த்தும் நீ பயப்பட வேண்டிய அவசியமில்லை. என் கடவுளாகிய ஆண்டவரை மட்டுமே நீ ஆராதித்து வணங்கி அவரிடம் மீது பயம் கொண்டு அச்சம் கொண்டு இரு. எதற்காக? அவர்தான் உன்னுடைய ஆத்துமாவை கொல்வதற்கு சக்தி படைத்தவர். அவர்தான் உன்னுடைய ஆத்துமாவை பாதுகாக்க வல்லமை படைத்தவர் என்பதை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நண்பர்களே என்று தன்னுடைய சீடர்களை அழைத்து இந்த நாளிலே கூறுகின்றார். உங்களை பார்த்தும் அவர் சொல்லுகின்றார், என் நண்பன், என் நண்பி, என் சகோதரன், என்னுடைய சகோதரி, என் மகள், என்னுடைய மகன், என்னுடைய பிள்ளைகள் என்றெல்லாம் அவர் உங்களை அழைக்கின்றார். எதற்காக தெரியுமா? நீங்கள் கடவுளை மட்டும் நினைத்திருக்க வேண்டும் என்பதை அவர் உங்களுக்கு சுட்டி காண்பிக்கின்றார். எசாயா 41வது அதிகாரம் 14வது இறை வார்த்தையில் ஆண்டவர் சொல்லுகின்றார், அஞ்சாதிரு, நான் உனக்கு துணையாய் இருப்பேன் என்கிறார் ஆண்டவர். பாருங்கள், நீ இந்த உலகத்திலே பயப்படக்கூடாது, அஞ்ச வேண்டாம். ஏனென்றால் நான் தான் உனக்கு துணையாய் இருப்பேன். மனிதர்கள் துணையாக இருக்க முடியாது. நம்முடைய தாய் தகப்பன் சில காலகட்டங்கள் துணையாக இருப்பார்கள். பெண் பிள்ளைகளுக்கு அவர்கள் துணையாய் இருந்து திருமணம் முடித்து வைத்த பிறகு கணவன் அவருக்கு துணையாக இருக்கின்றான். ஆண் பிள்ளைகளுக்கு தாய் தகப்பன் ஒரு துணையாக இருக்கிறார்கள். திருமணமான பிறகு அவருடைய மனைவி ஒரு துணையாக வருகின்றாள். அதே போல் நாமும் நம்முடைய தாய் தகப்பனுக்கு முதிர்ந்த வயதிலே ஒரு துணையாக இருக்கின்றோம். எல்லாவற்றையும் படைத்த ஆண்டவர் நமக்கு துணையாக இருக்கின்றார். எனவேதான் எந்த மனிதரை பற்றியும் நாம் பேசுவதற்கு நமக்கு உரிமை கிடையாது. யாரையும் குறித்தும் நாம் கவலைப்படக்கூடாது, அச்சம் கொள்ளக்கூடாது. நாம் இந்த உலகத்திலே வாழ வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் சொல்லுகின்றார். ஏசாயா 51வது அதிகாரம் 7வது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, மானிடரின் நிந்தைக்கு அஞ்சாதீர்கள், அவர் தம் இழி சொல் கேட்டு கலங்காதீர்கள் என்றும் ஆண்டவர் வாக்கு கொடுக்கின்றார். யாராவது உங்களை ஏதாவது சொல்லிவிட்டால் நம்முடைய மனம் உடைந்து போவதும், இல்லாது பொல்லாது சொல்லி நம்முடைய வாழ்க்கையை கெடுத்து விட்டால், அவமானப்படுத்தி விட்டால் நாம் எளிதாக சுக்கு நூறாக உடைந்து போய் விடுவோம். அன்பார்ந்தவர்களே, அந்த சூழ்நிலையில் ஆண்டவரிடம் பலத்தை கேளுங்கள். ஆண்டவரே, இந்த நிந்தையான வார்த்தைகளில் இருந்து என்னை விடுவியும் அப்பா, இழி சொல்லை கேட்டு என்னால் வாழ முடியவில்லை, என்னை பாதுகாத்து கொள்ளும் தகப்பனே என்று சொல்லி நற்கருணை நாதரிடம் ஒவ்வொரு நாளும் ஜெபித்து பாருங்கள். நற்கருணை நாதர் உங்களோடு கூட இருந்து உங்களை வழி நடத்துவார். எனவே வாழக்கூடிய நாட்களிலே, இருக்கக்கூடிய இந்த சிறிது காலத்திலே எப்படி வாழப் போகிறோம் என்பதை தீர்மானித்து வாழ்வோம். அந்த தீர்மானத்தை ஆண்டவருக்கு முன்பாக வந்து எடுங்கள். உங்களுடைய சொந்த சித்தத்தினால் எடுக்காதீர்கள். உங்கள் சுய எண்ணத்தினால் எந்த ஒரு தீர்மானமும் எடுக்காதீர்கள். அது ஒரு நாளும் உங்களுக்கு உதவி செய்யாது. ஆண்டவருக்கு முன்பாக வந்து ஜெபம் செய்துவிட்டு நீங்கள் ஒரு முடிவை எடுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து வழி நடத்துவதை பார்க்க முடியும். ஆண்டவர் உங்களை பலப்படுத்துவதை பார்க்க முடியும். ஆண்டவர் உங்களை சுற்றிலும் இருந்து பாதுகாப்பதை பார்க்க முடியும். தைரியத்தை விட்டுவிடாமல் வாழும்படியாக ஆண்டவர் கற்றுக் கொடுப்பதையும் உங்களால் தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். எனவே எதுவும் செய்ய இயலாதவர்களை நினைத்து எந்த சூழ்நிலையிலும் பயந்து விடாதபடி உண்மைக்கு ஏற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். நற்கருணை நாதரிடம் செபிப்போம். ஆண்டவரை சொந்தமாக்கிக் கொள்வோம். எப்பொழுதும் அன்னை மரியாளுடைய உதவியை தேடுவோம். எனவே இந்த நேரத்திலே சில மணி துளிகள் நற்கருணை நாதரை நோக்கி நாம் விசுவாசத்தோடு ஜெபிப்போமா? நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இந்த நாளிலே எதுவும் செய்ய இயலாதவர்களை நினைத்து பயப்பட வேண்டாம் என்று வாக்கு கொடுத்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களை வாழ வைத்து கொண்டிருக்கக்கூடிய தெய்வமே, எங்களுக்குள் இருக்கக்கூடிய பயத்தின் ஆவியை மாற்றியதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. அஞ்சாது இருக்கவும் துணையாக இருக்கவும் நீர் எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. எந்த சூழ்நிலையிலும் நாங்கள் எங்களுடைய தைரியத்தை விட்டு விடாதபடி எல்லா சூழ்நிலைகளிலும் என் ஆண்டவர் மீது நம்பிக்கை வைத்து என் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கக்கூடிய காரியங்களை மட்டுமே செய்து ஆண்டவரே, உடலை கொல்பவர்களுக்கு அஞ்சாமல் ஆத்துமாவை கொல்லக்கூடிய என் தந்தை கடவுளுக்கு அஞ்சி ஆண்டவரே வாழக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு தருவீராக.
இழந்து போன ஆன்மீக ஆசீர்வாதத்தை திரும்ப தாரும். விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் விண்ணப்பங்களை ஏறெடுத்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்பீராக. விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பீராக. ஏற்ற காலத்தில் அவர்களை உயர்த்தி அவமானத்தின் நடுவிலிருந்து விடுதலை கொடுத்து, இழி சொல்களின் நடுவிலிருந்து விடுதலை கொடுத்து ஆசீர்வதித்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலே தகப்பனே, நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து நம்மை உயர்த்துவார். எனவே எதுவும் செய்ய இயலாதவர்களை நினைத்து பயப்படாமல் ஆண்டவரை குறித்து பயம் கொண்டு அவரிடம் விசுவாசத்தோடு ஒவ்வொரு நாளும் ஜெபிப்போம். இந்த நேரத்திலே நமக்கு ஆசீர்வாதம் தர நற்கருணை நாதர் காத்திருக்கின்றார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.